வணக்கம். இப்பொழுது நம்ம முத்திரைகளை ஒரு தெரப்பி, ஒரு வைத்திய முறையாக பார்க்குறோம். நம்ம எடுத்திருக்க ஒரு 5-6 விதமான கண் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு பார்க்க போகிறோம். கண் பார்வை சரியில்லாமல் போகிறதுக்கு நம்ம ஒரு 4 முத்திரை பண்ணலாம். முதல் முத்திரை அது பேர் ஞான முத்திரை. நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச முத்திரை தான் இது, ரைட்டா? இதுதான் ஞான முத்திரை. ஆட்காட்டி விரலை கட்டை விரல் மேலே வச்சு இதை வந்து நம்ம தொடை மேலே வச்சுக்கிறோம், முட்டி மேலே வச்சுக்கிறோம். வஜ்ராசன் எந்த வேணாலும் உட்காரலாம். முதுகெலும்பு நேராக இருக்கணும், வயிறு காலியாக இருந்தால் நல்லது. இதுதான் ஞான முத்திரை. இந்த ஞான முத்திரை வைக்கிறதால ஒரு ஹைலி ஒரு ஸ்பிரிச்சுவல் ஒரு அர்த்தம் சொல்லும். ஜீவாத்மா பரமாத்மா கூட இணையுது. ஈகோவை விட்டுட்டு நம்மளுக்குள்ளேயே இருக்கிற இறைவனோட சரணாகதி அடையிறோம். இது வந்து நம்மளுடைய பிராணி ஃப்ளோ, இது ஃப்ளோ, அந்த ஒரு ஓட்டத்தை, இயக்கத்தை, பிராணாவை இது கட்டுப்படுத்துது. இது மனதை வந்து அமைதிப்படுத்தும். ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் அமைதிப்படுத்துது. கான்சன்ட்ரேஷனை இம்ப்ரூவ் பண்ணுது. எண்டோக்ரைன் சிஸ்டம் இருக்கு இல்லையா, பிட்யூட்ரி, பீனியல் எல்லாம், ஹைப்போதலமஸ் எல்லாம் தலையில் இருக்குது. அதாவது இது பண்ணும்பொழுது மூளைக்கு அதிகமாக ரத்த ஓட்டம் போகுது. அதனால் மூளை சம்மந்தமாக, நரம்பு சம்மந்தமாக எந்த வியாதியும் வராது. ஃபோக்கஸு, கான்சன்ட்ரேஷன் எல்லாம் வரும். இந்த நரம்பு மண்டலத்தை வலுப்படுத்துறதால இது கண்களுக்கும் கண் பார்வைக்கும் இது சக்தியை கொடுக்குது. நம்மளால் வந்து நம்ம எண்ணங்களையும் சொல்கிற விதத்தில் எல்லாருக்கும் சொல்ல முடியும். நம்மளுடைய மனதை வந்து சரிமான விதத்தில் வச்சு ஒரு அமைதியான நிலைமைக்கு கொண்டு போகுது. இதுதான் ஞான முத்திரை, முதல் முத்திரை. அடுத்த முத்திரை வந்து என்ன முத்திரைன்னா பிராண முத்திரை. பிராண முத்திரை சுண்டு விரல், மோதிர விரல், கட்டை விரல் நுனியில் வைக்கிறோம். இந்த பிராண முத்திரை என்ன பண்ணுது? நம்மளுடைய உடம்போட சக்தி அதிகப்படுது, வைட்டாலிட்டி, பிராணாவை அதிகப்படுத்துது. அப்புறம் ரெஸ்பிரேஷன், அதாவது மூச்சு விடுறதுக்கு ரொம்ப எளிதாக பண்ணுது. டைஜஸ்டிவ் ஹெல்த்துக்கும் இதுதான், எல்லாத்துக்கும், உடம்பு ஜீரண மண்டலத்துக்கு, சுவாச மண்டலத்துக்கு, மைண்டு கொஞ்சம் கிளாரிட்டி இருக்கிறதுக்கு, சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு, டயர்டாக இருந்தால் சக்தி கொடுக்கறதுக்கு, எல்லாத்துக்கும் இந்த பிராண முத்திரை தான். இது கண்களுக்கும் நீர் மூலகமும் இந்த நில மூலகமும் சேர்ந்து நெருப்பு கூட சேர்றதால வர சக்தி கண்களுக்கும் ஆற்றல் கொடுக்குது. இதுதான் பிராண முத்திரையோட பயன். அடுத்த முத்திரை என்னன்னா நம்ம பார்க்க போகிறது மாதங்கி முத்திரை. எப்படி பண்ண போகிறோம்?
இந்த ரெண்டு விரலையும் இப்படி வச்சுக்கிறோம். புரியுதா? ரெண்டு கட்டவிரலும் சேர்ந்துருக்கு, நடு விரல் நீட்டியிருக்கு, மற்ற விரல்லாம் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைஞ்சிருக்கு. இதுதான் மாதங்கி முத்திரை. இதை நம்ம வைக்கும் பொழுது நம்ம நாபிக்கிட்ட கொண்டு போய் வச்சுக்கணும். இது என்ன பண்ணுதுன்னா, இது நம்மளுடைய பெட்யூட்ரி, இந்த நேராக கண்ணுக்கு நேராக ஒரு கோடு இங்கேருந்து கடைசியை போட்டால் ரெண்டு காதையும் கடைசியை போடுறோன்னு அது இன்டர்செக்ஷன் இருக்குல்ல, அந்த இடத்துல தான் பிட்யூட்ரி கிளாண்ட் இருக்குது. இது பிட்யூட்ரியை வந்து போய் ஆக்டிவேட் பண்ணுது. அதனால் எல்லா நாளமில்லா சுரப்பிகளையும், அதுதான் மாஸ்டர் கிளாண்டு, அது எல்லாத்தையும் சரி பண்ணுது. இதுவும் இல்லாமல் உடம்புல இருக்கிற அந்த ஜீரண சக்தி அதிகப்படுத்துது. இதுவும் வந்து ரத்தத்துலேயும் அந்த பிளட் ஃப்ளோவையும் சரி பண்ணுது. அந்த பிராண, அந்த உயிர் சக்தியை உடம்பு முழுசும் கொண்டு போகுது. பாடி மைண்ட் கனெக்ஷனை இன்க்ரீஸ் பண்ணுது. கால் பிளாடர் ஃபங்க்ஷனுக்கும் ஹெல்ப் ஆகுது. It relaxes the jaw muscles here. இது எப்படி கண்ணுக்கு எப்படி சரி வருதுன்னு கேட்குறீங்களா? நம்ம இப்போ சொன்னோம் இல்லையா, என்னது மூளைக்கு போகும்பொழுது இது வந்து மூளையை வந்து இந்த பிராணாவோட இது சுற்றி சர்க்குலேஷனில் போகிறதாலையும் அந்த பிட்யூட்ரி கிளாண்டை வந்து பண்ணுறதாலையும் மைண்ட் பாடி கனெக்ஷனையும் இது உண்டாக்குறதாலையும் இது கண்களுக்கும் கண் பார்வைக்கும் வலு கொடுக்குது. இதுதான் மாதங்கி முத்திரை. அடுத்த ஒரு முத்திரை அப்பான முத்திரை. அப்பான முத்திரை ஒரு குறைஞ்சது ஒரு 10 நிமிஷம் செய்யலாம். இது ரெண்டு கையையும் நடுவிரல்கள் ரெண்டும் மோதிர விரலும் நடுவிரலையும் வச்சு நம்ம கையை இப்படி வைக்கிறோம். இந்த அப்பான முத்திரை என்னென்ன பண்ணுது? ஹார்ட்டை ஸ்ட்ராங்காக வைக்கிறது. இது வந்து டயபெட்டிஸ்க்கும் உதவியாக இருக்குது, சர்க்கரையை கட்டுப்படுத்துது, இது ஜீரண சக்திக்கு உதவுது, பல்லு வலி, கேஸு, அசிடிட்டி, கான்ஸ்டிபேஷன் எல்லாத்துக்கும் அப்பான முத்திரை வந்து உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்குது. இது வந்து யூரினரி பிளாடரில் யூரினரி டிஃபெக்ட்ஸையும் இது சரி பண்ணுது. இதுதான் நம்ம அப்பான முத்திரையோட. இந்த 4 முத்திரையை நம்ம செய்யும் பொழுது கண்கள் வந்து கண் பார்வை வந்து வலுவடையுது. அதுதான் மெயின் இங்கே. அதுக்காக தானே பார்க்க வந்தோம். என்னென்ன முத்திரைன்னு பார்க்கலாம். ஒரு தடவை இன்னொரு தடவை ஞான முத்திரை, பிராண முத்திரை, மாதங்கி முத்திரை, அப்பான முத்திரை. இந்த 4 முத்திரைகளை செய்தால் கண் பார்வை திடமடையுது, தெளிவாக பார்க்க முடியுது. இதனோட அக்கு ப்ரெஷர் பாயிண்ட் இந்த 2 விரல் முதல் 2 விரலுக்கு அடியில் இருக்கிறது தான் கண்ணை சேர்ந்தது. அதையும் நம்ம இப்படி அழுத்தமாக ப்ரெஸ் பண்ணிக்கலாம். செய்து பலனடையலாம்.